Hey guys, இன்றைக்கி வந்து என்னோடய செகண்ட் நலங்கு ப்ளஸ் வந்து அன்னைக்கு vlog, ஒரு மினி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காலையிலேயே எந்திரிச்சு நலங்குக்கெலாம் வந்துட்டு ரெடி ஆயாச்சு. இது ஒரு தனி சுகமான ஒரு ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரியான இந்த marriage வெட்டிங்லாம் நலங்கு அப்படிங்கிறது யாரெல்லாம் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நலங்கு ரொம்ப அழகாக வந்து நடந்துச்சு. நம்மளுக்கும் மூஞ்சில் சந்தன மஞ்சள், இந்த சந்தன மஞ்சள் பூசுறதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்குது. அந்த காலத்தில் மஞ்சள் சந்தனம்லாம் பூசுறதுனால தான் அப்போது கல்யாண பொண்ணுங்க அப்படிங்கிறவங்க ரொம்பவே க்ளோவாக இருப்பாங்களாம். அதே மாதிரி இந்த கல்யாண கலைலாம் வருது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மூஞ்சி பளபளப்பாக இருக்கிறது, இதெல்லாமே இந்த மஞ்சள் சந்தனத்தால் தான் வருது அப்படின்லாம் சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. சயின்டிஃபிக்காக இதுக்கு தான் நலங்கு அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஸோ நலங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு குட்டி பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் சாப்பிட்டுட்டோம். இட்லி, தக்காளி சாதம், அது கூட வடை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேசரி சம்திங், இது என்னது சப்பாத்தி, இது எல்லாத்தையும் வச்சு அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வேறு சாரி மாற்றிருந்தேன். சாரியோட லுக் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்றைக்கான vlog அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நலங்கு பிடிக்குமான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.